நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது என உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பதினாறு மாணவர்களுக்காக நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிடக் கோரிய மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. மறுதேர்வு நடத்த உத்தரவிட்டால் இருபது லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். கனமழை காரணமாக தேர்வு மையத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மறுதேர்வு கோரி பதினாறு மாணவர்கள் மேல்முறையீடு செய்திருந்தனர். சென்னையில் பதினாறு மாணவர்களுக்காக நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது என்று மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், இது தொடர்பாக நீதிபதிகள் தரப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கு?
அதாவது இந்த இளங்கலை மருத்துவ படிப்புக்கான அந்த நீட் தேர்வு நாடு முழுவதும் கடந்த மே நான்காம் தேதி நடத்தப்பட்டது. அப்போது பார்த்தா சென்னையில அன்றைய தினம் பெய்த கனமழை காரணமாக அந்த மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனால தங்களால சரியாக தேர்வு எழுத முடியவில்லை என்று மறுதேர்வு நடத்த உத்தரவிடக் கோரிதான் ஆவடி கேந்திரிய வித்யாலயா பள்ளி மையத்தில் தேர்வு எழுதிய பதிமூணு மாணவர்கள் உள்ளிட்ட பதினாறு பேர் தான் சென்னை ஹைகோர்ட்ல வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். இந்த வழக்குல மின்சாரம் துண்டிக்கப்பட்டதுனால நீட் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. மாணவர்கள் பெரும்பாலான கேள்விகளுக்கு பதிலளித்துள்ளதால மறுதேர்வு நடத்த முடியாது என தேசிய தேர்வு முகமை தரப்புல அந்த பதில் வாதம் என்பது முன்வைக்கப்பட்டது. இதையடுத்து வழக்கு விசாரித்த உயர்நீதிமன்றம் வந்து நாடு முழுவதும் இருபத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதியுள்ள நிலையில மறுதேர்வு நடத்த உத்தரவிட்டால் அது பாதிப்பை ஏற்படுத்தும் என கூறி அந்த வழக்குகளை தள்ளுபடி செய்திருக்கிறது. இந்த உத்தரவை எதிர்த்து நீட் மாணவர்கள் மேல்முறையீடு செய்திருந்தார்கள். இந்த மேல்முறையீட்டு மனுக்களை நீதிபதிகள் ஜே நிஷா பானு மற்றும் எம் ஜோதிராமன் அவர்தான் விசாரித்தது. இந்த விசாரணையின் போதுதான் தேசிய தேர்வு முகமை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து அந்த வழக்கு தொடர்ந்த மாணவர்கள் பெரும்பாலானோர் வந்து மொத்தம் நூத்தி ஐம்பது கேள்விகளுக்கு நூறு கேள்விகளுக்கு விடை அளித்துள்ளதாகவும், ஒரு மாணவர் நூற்றி எழுபத்தி ஒன்பது கேள்விகளுக்கு விடை அளித்துள்ளதாகவும், அதனால மின்தடையால தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என அந்த பதில் வாதத்தை வைத்தார். இதையடுத்து அந்த மறுதேர்வு நடத்தக்கூடிய மேல்முறையீட்டு மனுக்களை தீர்ப்பை நீதிபதிகள் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருந்த நிலையில் தான் இன்று அதில் அந்த வழக்குகளை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த உத்தரவில் என்ன தெரிவித்திருக்கிறார்கள் என்றால், தேர்வில் முறைகேடு நடந்துள்ளதாக நிரூபிக்காத வரை வந்து மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது எனவும், மறுதேர்வு நடத்த உத்தரவிட்டால் இருபது லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்படுவார் என்பதால் வழக்கை ஏற்க முடியாது என்று கூறி மேல்முறையீட்டு வழக்கை வந்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஆனால் இதே நிலையில மாறுபட்ட நிலை வந்து மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் எடுத்திருக்கிறது. இதே போல அங்கும் மின்தடை ஏற்பட்டதன் காரணமாக அங்கு எழுபத்தைந்து மையங்களுக்கு மறுதேர்வு நடத்த அந்த மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டது நம்மை குறிப்பிடத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது.